ஃபங்வாங் புயல் பிலிப்பைன்ஸை சின்னாபின்னமாக்கியிருக்கிறது. மெலிசா புயலால் வரலாற்றில் இல்லாத சேதத்தை ஜமைக்கா சந்தித்திருக்கிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் கலிபோர்னியாவின் பெரும்பாலான பகுதிகளை காட்டுத்தீ அழித்து சாம்பலாக்கியது. அடுத்தடுத்த மேகவெடிப்பு சம்பவங்களால் இந்தியாவின் இமயமலை தொடரில் நூற்றுக்கணக்கான உயிர்கள் பறிபோயின. இப்படி தினசரி செய்திகளில் இடம்பெறும் ஒவ்வொரு பேரிடர்களும் இயற்கை நமக்கு விடுக்கும் எச்சரிக்கை என ஆய்வாளர்கள் தொடர்ந்து கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஏனெனில் காலநிலை மாற்றத்தின் உச்சபட்ச புள்ளிக்கு உலகம் வந்துவிட்டது. பொறுத்தது போதுமென சிலர் பொங்கி எழுவதைப் போன்று இந்த பூமி பந்தும் அதன் பொறுமையை தற்போது இழந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக global tipping points எனப்படும் உச்சவரம்பின் முனைப்புள்ளியின் விளிம்பில் பூமி தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இதன் அடுத்த கட்டம் யாரும் கற்பனையில் நினைத்திராத பேரழிவு மட்டும்தான். கேட்க அதிர்ச்சியாக இருக்கிறதா? இந்த காணொலியில் நான் சொல்லப்போகும் பல தகவல்கள் உங்களுக்கு இன்னும் அதிர்ச்சியூட்டலாம். பனிப்பாறைகள் உருகுதல், அமேசான் மழைக்காடுகள் சந்திக்கும் பேரழிவு, அதிகரிக்கும் வெப்பத்தால் அழிந்து வரும் பவளப்பாறைகள், அட்லாண்டிக் பெருங்கடலில் கடலின் சுற்றுச்சூழலையே மாற்றும் பேராபத்து என காலநிலை மாற்றம் தீவிரமான விளிம்பு நிலையை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக எக்ஸெட்டர் பல்கலைக்கழகம் மற்றும் சர்வதேச ஆய்வாளர்களால் வெளியிடப்பட்ட முக்கிய அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. global tipping points எனப்படும் உச்சவரம்பின் முனைப்புள்ளியின் விளிம்பில் நாம் இருப்பதாக ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். இயற்கையின் எச்சரிக்கையை மீறி இந்த முனைப்புள்ளிகளை நாம் கடக்கும் போது அவை மனித சமூகத்தில் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. இதை நாம் தடுக்காவிட்டால் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பேராபத்தை நம்மால் தடுக்க முடியாது. புவி வெப்பமடைதல் காரணமாக உலகின் முக்கிய நீராதாரமாக இருக்கும் பனிப்பாறைகள் முன் எப்போதும் இல்லாத வகையில் வேகமாக உருகி வருகின்றன. இது கடல் மட்ட உயர்வுக்கும் வழிவகுக்கிறது. உலகளவில் இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் வரையிலான காலகட்டத்தில் பனிப்பாறைகள் இருநூற்றி ஐம்பது பில்லியன் டன்களுக்கும் அதிகமான பனியை இழந்துள்ளன. இது உலகளாவிய கடல் மட்ட உயர்வில் இருபத்தோரு சதவீதம் பங்கு வகிக்கின்றன. முக்கியமாக அலாஸ்காவில் மட்டும் கால் பங்கு பனிப்பாறைகள் உருகியுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் அலாஸ்காவில் பனிப்பாறைகள் உடைந்து விழுவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அலாஸ்காவின் ஜூனோவில் பனிப்பாறை வெடிப்பால் வரலாறு காணாத வெள்ளம் ஏற்பட்டது. மென்டன்ஹால் பனிப்பாறையில் இருந்து உருகிய நீரால் வெளியேறிய வெள்ள நீர் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியது. ஆற்றின் படுகையில் இருந்த கட்டடங்கள் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டன. காலநிலை மாற்றம், அதிகரிக்கும் வெப்பம் காரணமாக பனிப்பாறை உருகுவது பேரழிவை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி எனும் வெப்ப உச்சவரம்பை கடக்கும் போது இதன் தாக்கம் மேலும் அதிகரிக்கும் என்றும் மீள முடியாத பேராபத்தை ஏற்படுத்தும் என்றும் ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். அமேசான் மழைக்காடுகள் பல்லுயிர் பெருக்க மையமாகவும் உலகளாவிய காலநிலைக்கும் இன்றியமையாத ஒன்று. ஈரப்பதம், மறுசுழற்சி, மேக உருவாக்கம் ஆகியவற்றில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் இந்த மழைக்காடுகள் வறட்சியை நோக்கி செல்வதாக ஆய்வுகள் எச்சரிக்கின்றன.
புவி வெப்பமடைதல் மற்றும் காடழிப்பால் ஏற்படும் எதிர்பாராத அழுத்தம் காரணமாக இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் அமேசான் மழைக்காடுகளில் நாற்பத்தி ஏழு சதவீதம் வரை பேரழிவை சந்திக்கும் அபாயத்தில் இருப்பதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. கடந்த இருபது ஆண்டுகளில் அடிக்கடி கடுமையான வறட்சிகளை இந்த மழைக்காடு சந்தித்துள்ளது. அமேசான் மழைக்காடுகள் ஈரப்பத மறுசுழற்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தென் அமெரிக்க நகரங்களில் பெய்யும் மழையில் முப்பது சதவீதம் வரை அமேசான் மழைக்காடுகள் தான் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆனால் காடழிப்பு போன்ற நடவடிக்கைகளால் மழைப்பொழிவு குறைந்து வறட்சி ஏற்படும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. இது நீர் பற்றாக்குறையை மேலும் தீவிரப்படுத்தி மோசமான சூழலுக்கு இட்டுச் செல்கிறது. அமேசான் பகுதி கலாச்சார ரீதியாகவும் பன்முகத்தன்மை கொண்டது. கிட்டத்தட்ட முன்னூற்று எழுபத்தைந்து பூர்வீக இனக்குழுக்களை சேர்ந்த பழங்குடியின மக்கள் இங்கு வசிக்கின்றனர். இந்நிலையில் நிலைமை தீவிரமடைந்தால் இந்த மக்களின் வாழ்வாதாரமும் இருப்பிடமும் பாதிப்பை எதிர்கொள்ளும் என எக்ஸட்டர் பல்கலைக்கழக ஆய்வு எச்சரிக்கிறது. காலநிலை மாற்றம், சராசரி கடல் வெப்பநிலை உயர்வு ஆகியவற்றால் பவளப்பாறைகள் தீவிரமான அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றன. இதனால் பவளப்பாறைகளை நம்பியிருக்கும் லட்சக்கணக்கான கடல்வாழ் உயிரினங்களும் அதன் வர்த்தகத்தால் பயன்பெறும் கோடிக்கணக்கான மக்களும் கடுமையாக பாதிக்கப்படுவர். உலகளவில் நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் வெப்பநீர் பவளப்பாறைகள் காணப்படுகின்றன. ஒன்பது லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இவை உலகின் மிக அதிக உயிர் பல்வகைமை கொண்ட சூழலியல் அமைப்புகளாகும். ஆனால் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் உலகளவில் உயிருள்ள பவளப்பாறையின் பரப்பளவில் ஐம்பது சதவீதம் அழிந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கடந்த முப்பது ஆண்டுகளில் இந்த சரிவு தீவிரமடைந்துள்ளது. புவி வெப்பமடைதலை கட்டுப்படுத்த குறிப்பிடத்தக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி வெப்பநிலை அதிகரித்தாலும் தொண்ணூறு சதவீதம் வரை பவளப்பாறைகள் இழப்பை சந்திக்கும். மேலும் இரண்டு டிகிரி வெப்பநிலை அதிகரித்தால் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் வரை இழக்க நேரிடும். பவளப்பாறைகளின் அழிவு அதை சார்ந்திருக்கும் கடல்வாழ் உயிரினங்களின் அழிவுக்கும் வழிவகுக்கும். இயற்கை நமக்கு விடுக்கும் எச்சரிக்கையை தொடர்ந்து புறக்கணித்தால் மீள முடியாத பேரழிவை நோக்கி உலகம் செல்வதை யாராலும் தடுக்க முடியாது. உச்சவரம்புகளை கடக்காமல் பசுமை தொழில்நுட்பங்களையும் சமூகம் சார்ந்த கூட்டு முயற்சியிலும் ஈடுபட வேண்டும் என ஆய்வுகள் நமக்கு உணர்த்துகின்றன. இயற்கை நமக்கு விடுக்கும் எச்சரிக்கையை மனித சமூகம் புறக்கணிக்கிறதா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.